Bharathidasanar. சோற்றுக்கு வேண்டும் சத்திரம், சோற்றுக்கு வேண்டும் சத்திரம், கணக்குக்கு வேண்டும் சூத்திரம், பாலுக்கு வேண்டும் பாத்திரம், பாட்டுக்கு வேண்டும் கனக சுப்பு ரத்தினம். முல்லைக்கு தன் தேர் தந்தார் பாரிவேந்தர், இந்த பிள்ளைக்கு தமிழ் வேர் தந்தார் இந்த பாவேந்தர். கவிஞனா பிறந்ததுதான் குத்தமா, காகிதத்தில் அழுகிறேனே சத்தமா. கோவைதான் தந்தது இந்த பாவை, வரிகளில் வென்றார் இவ்வாழ்வை, கவிதையால் வானுயரச் சென்றவர், கலைஞரின் மென்மனதை வென்றவர், காதலிகள்.com தந்தவர், கவிஞர்களிலே தேசிய விருதை வென்றவர். நல்ல நேரத்தில் திருமணம் முடிந்தது, திருமணத்தில் நல்ல நேரமும் முடிந்தது. எதிர்பார்ப்பையும் யதார்த்தத்தையும் புரிய வைத்த இவள் இவள்தான், அவள் அவ்வளவுதான். வாழணும் தான் நான் அவளை கட்டிக்கிட்டேன், வறண்ட பாறையில நானா போய் முட்டிக்கிட்டேன். திருவண்ணாமலை நினைத்தால் முக்தி, நினைத்தால் முக்தி, அது இந்த மக்களின் அன்பின் சக்தி. திருவண்ணாமலை நினைத்தால் முக்தி, இது இந்த மக்களின் அன்பின் சக்தி. அண்ணாமலையார் மீது எல்லோருக்கும் பக்தி, அண்ணாமலையார் மீது எல்லோருக்கும் பக்தி. அது என்னவோ தெரியவில்லை, அதனால் தான் ஆந்திர மக்களாக வருகிறார்கள் அண்ணாமலையாரை சுற்றி. திருவண்ணாமலை நினைத்தால் முக்தி. நம்ம வண்டியை நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை இங்க. திருவண்ணாமலை நினைத்தால் முக்தி, இம்மக்களின் சக்தி, அண்ணாமலையார் மீது எல்லோருக்கும் பக்தி, அதனால் தான் ஆந்திர மக்களாக படையெடுக்கிறார்கள் அண்ணாமலையாரை சுற்றி. இன்னும் கொஞ்ச நாள் ஜருகண்டின்றுவாங்க. எல்லோரையும் வாழ வைக்கும் பூமி, எல்லோரையும் வாழ வைக்கும் பூமி, இந்த மலையே அருணாச்சலம் எனும் சாமி. எல்லோரையும் வாழ வைக்கும் பூமி, இந்த மலையே அருணாச்சலம் எனும் சாமி. இங்கு கவலையோடு வந்தால் கண்ணீரை துடைக்கிறார்கள், இங்கு கவலையோடு வந்தால் கண்ணீரை துடைக்கிறார்கள், கவிதையோடு வந்தால் கைதட்டி கழிக்கிறார்கள். கவலையோடு வந்தால் கண்ணீரை துடைக்கிறார்கள், கவிதையோடு வந்தால் கைதட்டி கழிக்கிறார்கள். இந்த மக்கள் தான், திருவண்ணாமலை மக்கள் தான் ஆன்மீகமும் தெரிந்தவர்கள், அரசியலும் தெரிந்தவர்கள். அண்ணாமலையாருக்கு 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 தமிழக அரசியலில் ஏற்கனவே அண்ணாமலையாருக்கு அரோகரா போட்டு விட்டார்கள். இலையை எடுத்து மாமலை மேல் இருக்கும் வில்வ இலை, வில்வ இலை, இலையை எடுத்து மாமலை மேல் இருக்கும் அண்ணாமலையாருக்கு அரோகரா சொன்னால் அது ஆன்மீக ஸ்தலம். இலை வந்ததால் தாமரையில் இருக்கும் அண்ணாமலையாருக்கு அரோகரா சொன்னால் அது அரசியல் களம். புரிந்தவர்களுக்கு கவிதை அண்ணாமலையாருக்கு அரோகரா.
பாரதிதாசனார். புரிஞ்சிருச்சா? பாரதிதாசனார் கவிதைக்கு போயிடலாம், ஏன்னா நான் அடுத்து மாட்டிடக்கூடாது. பாரதிதாசனார். சோற்றுக்கு வேண்டும் சத்திரம், சோற்றுக்கு வேண்டும் சத்திரம், கணக்குக்கு வேண்டும் சூத்திரம், பாலுக்கு வேண்டும் பாத்திரம், பாட்டுக்கு வேண்டும் கனக சுப்பு ரத்தினம். இவர் யாரு? மணிரத்னத்தோட அப்பாவான்னு கேட்டப்படாது. கனக சுப்புரத்தினம்ன்றது பாரதிதாசன் ஐயாவுடைய இயற்பெயர். சோற்றுக்கு வேண்டும் சத்திரம், கணக்குக்கு வேண்டும் சூத்திரம், பாலுக்கு வேண்டும் பாத்திரம், பாட்டுக்கு வேண்டும் கனக சுப்பு ரத்தினம். இது 6ஆம் வகுப்பில் நான் எழுதி 3ஆம் பரிசு பெற்ற கவிதை. இது 6ஆம் வகுப்பில் நான் எழுதி 3ஆம் பரிசு பெற்ற கவிதை. முல்லைக்கு தன் தேர் தந்தார் பாரிவேந்தர், முல்லைக்கு தன் தேர் தந்தார் பாரிவேந்தர், இந்த பிள்ளைக்கு தமிழ் வேர் தந்தார் இந்த பாவேந்தர். கவியரங்க தலைவர், கவியரங்க தலைவர். கோவைதான் தந்தது இந்த பாவை. இவர் ஊர் கோயம்புத்தூர். கோவைதான் தந்தது இந்த பாவை, வரிகளில் வென்றார் வாழ்வை, கவிதையால் வானுயரச் சென்றவர், கவிதையால் வானுயரச் சென்றவர், கலைஞரின் மென்மனதை வென்றவர். கவிதையால் வானுயரச் சென்றவர், கலைஞரின் மென்மனதை வென்றவர், காதலிகள்.com என்ற புத்தகத்தை தந்தவர். கோவைதான் தந்தது இந்த பாவை, வரிகளில் வென்றார் இவ்வாழ்வை, கவிதையால் வானுயரச் சென்றவர், கலைஞரின் மென்மனதை வென்றவர், காதலிகள்.com தந்தவர், கவிஞர்களிலே தேசிய விருதை வென்றவர். முன்பெல்லாம் கருப்பு தான் அவருக்கு பிடிச்ச கலரு. அது என்னமோ இன்றைக்கு மட்டும் எல்லா கலரும் அவருக்கு பிடித்த கலர். குளிர் நீலம், குளிர் நீலம், அழகிய மொழிபெயர்ப்பு. சினிமாவில் கருப்பு தான் அவருக்கு பிடிச்ச கலரு. சினிமாவில் கருப்பு தான் அவருக்கு பிடிச்ச கலரு. நிஜத்தில் கருப்பு சிவப்பு தான் அவரோட பவர். சினிமாவில் கருப்பு தான் அவருக்கு பிடித்த கலரு, நிஜத்தில் கருப்பு சிவப்பு தான் அவருடைய பவரு. அவரால் மட்டும்தான், இவரால் மட்டும்தான் ஒரு பெண்ணிற்கு 1000 கவிதைகளும் எழுத முடிகிறது. இந்த 1000 பெண்ணிற்கும் சேர்த்து ஒரு கவிதையும் எழுத முடிகிறது. அவரால் மட்டும்தான் ஒரு பெண்ணிற்கு 1000 கவிதையும் எழுத முடிகிறது. 1000 பெண்களுக்கு சேர்த்து ஒரு கவிதையும் எழுத முடிகிறது. பெண்களுக்கு கவிதை எழுத அவர் இருக்கிறார். பெண்களுக்கு கவிதை எழுத அவர் இருக்கிறார். ஆண்களுக்கு கவிதை எழுத என்னை அழைக்கிறார்.
பாவேந்தரின் அற்புதமான வரிகள். இருண்ட வீடா குடும்ப விளக்கா, இருண்ட வீடா குடும்ப விளக்கா, இது பாவேந்தரின் வரிகள். திருமணமான அத்தனை பேருக்கும் இதுதான் கேள்விக்குறிகள். கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் இருண்ட வீடா குடும்ப விளக்கா? இருண்ட வீடுன்னு சொல்றவங்க மட்டும் கைதட்டுங்க பார்ப்போம். முக்காவாசி நம்ம இனமா இருக்காங்க. இல்ல, இந்த கவிதையை கேட்டுட்டு முடிவு பண்ணிக்கலாம், சரியா? கவிதையை கேட்டுட்டு அடுத்த கட்டம் என்ன போலாமா வேணாமா? அவனுக்கு வயது 25, அவனுக்கு வயது 25, கல்யாணம் ஆகவில்லை. அவனுக்கு வயது 25, கல்யாணம் ஆகவில்லை. அந்த ஆபத்து அவனுக்கு புரியவில்லை. அவனுக்கு வயது 25, கல்யாணம் ஆகவில்லை. அந்த ஆபத்து அவனுக்கு புரியவில்லை. ஆசை யாரையும் விடுவதில்லை, ஆசை யாரையும் விடுவதில்லை. அந்த ஆண்டவனுக்கும் இரக்கமில்லை. சொந்தங்கள் யாரும் சொல்லவில்லை, சுய அறிவும் உதவவில்லை. எதிர்பார்ப்புகள் யாருக்கு தான் இல்லை. பொண்ணு பார்க்க போறான், பொண்ணை பார்த்துட்டான், பொண்ணை பிடிச்சிருச்சு. பொண்ணை பார்த்துட்டான், பொண்ணை பிடிச்சிருச்சு. அவள் இவள்தான், அவள் இவள்தான். எனக்காக தன் முதல் எழுத்தை மாற்ற போகக்கூடிய இனிஷியல், எனக்காக தன் முதல் எழுத்தை மாற்றக்கூடிய அவள் இவள்தான். என் பெயருக்கு தன் உயிரையே கொடுக்கக்கூடிய அவள் இவள்தான்.
ஆமாங்க.
வித்தக கவிஞர் பாடிய அத்தனை கவிதைகளும் உருப்பெற்று வந்த பெண் அவள் இவள்தான்.
இது வந்து வந்த கவிதை மாதிரி இல்லையே, வாழ்ந்த கவிதை மாதிரி இருக்கு.
அது கவிதையோடு வரும்போது அந்த கவிதை வாழ்ந்த கவிதையாக இருக்கும். எனக்காக தன் எழுத்தை, எனக்காக தன் முதல் எழுத்தை மாற்றக்கூடிய அவள் இவள்தான். என் பெயருக்கு உயிரையே தரக்கூடிய அவள் இவள்தான். வித்தக கவிஞரே பாடிய அத்தனை கவிதையும் உருவம் பெற்று வந்த அவள் இவள்தான். இன்னும் கொஞ்சம் கவிதை சொல்லேன் கேட்கக்கூடிய அவள் இவள்தான். இசைஞானியே எட்ட முடியாத இசை அவள் இவள்தான். வாழ்வின் பாதி. இந்த மாதிரி இந்த கவிதை நீ திருடக்கூடாது, இதை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த பக்கமா கொடுக்கக்கூடாது. இது என் கவிதை, காப்பி ரைட்ஸ். நான் இசைஞானின்னு சொன்னோடனே அது ஞாபகம் வருது, ஏன் காப்பி ரைட்ஸ் அது. இசைஞானியே எட்ட முடியாத இசை அவள் இவள்தான். வாழ்வின் பாதி, உணர்வின் மீதி, கற்பனையின் விருந்து, காயங்களின் மருந்து அவள் இவள்தான்.
வாழ்வின் பாதி, உணர்வின் மீதி, கற்பனையின் விருந்து, காயங்களின் மருந்து அவள் இவள்தான். நல்ல நேரத்தில் திருமணம் முடிந்தது. நல்ல நேரத்தில் திருமணம் முடிந்தது. திருமணத்தில் நல்ல நேரமும் முடிந்தது. நல்ல நேரத்தில் திருமணம் முடிந்தது. திருமணத்தில் நல்ல நேரமும் முடிந்தது. எதிர்பார்ப்பையும் யதார்த்தத்தையும் புரிய வைத்த இவள் இவள்தான். எதிர்பார்ப்பையும் யதார்த்தத்தையும் புரிய வைத்த இவள் இவள்தான். அவள் அவ்வளவுதான். அவள் அவ்வளவுதான். எதிர்பார்த்து திருமணம் பண்றோமா? 5 வருஷம் ஓடிடுச்சு. 5 வருடம் ஓடியது. 5 வருடம் ஓடியது. குடும்ப விளக்கு கொடிய விலங்காய் மாறியது. 5 வருடம் ஓடியது. குடும்ப விளக்கு கொடிய விலங்காக மாறியது. இரு பூக்கள் சருகாய் வாடியது. விளக்கை இருள் வந்து மூடியது. புகுந்த வீடு இருண்ட வீடாய் மாறியது. புகுந்த வீடு இருண்ட வீடாய் மாறியது. 5 வருடம் ஓடியது. குடும்ப விளக்கு கொடிய விலங்காய் மாறியது. இரு பூக்கள் சருகாய் வாடியது. விளக்கை இருள் வந்து மூடியது. புகுந்த வீடு இருண்ட வீடாய் மாறியது. ஒய்ஃப் ஒய்ஃப் அது நைஃப். ஒய்ஃப் ஒய்ஃப் அது நைஃப், இது லைஃப் என்னிடம் கூறியது. ஒய்ஃப் அது நைஃப், இது லைஃப் என்னிடம் கூறியது. 5 வருடம் ஓடியது. குடும்ப விளக்கு கொடிய விலங்காய் மாறியது. இரு பூக்கள் சருகாய் வாடியது. விளக்கை இருள் வந்து மூடியது. புகுந்த வீடு இருண்ட வீடாய் மாறியது. ஒய்ஃப் அது நைஃப், இது லைஃப் என்னிடம் கூறியது. இந்த கவிதை ஒரு கணவன் அழுது புலம்பியது. இந்த கவிதை ஒரு கணவன் அழுது புலம்பியது. ஏன் மணந்தேன், ஏன் மணந்தேன்? 5 வருடம் கழித்துதான் இதை உணர்ந்தேன். ஏன் மணந்தேன்? 5 வருடம் கழித்துதான் இதை உணர்ந்தேன். தனியாகத்தானே பிறந்தேன், சிரித்து மகிழ்ந்து வளர்ந்தேன், திருமணத்தில் அத்தனையும் இழந்தேன். தனியாகத்தானே பிறந்தேன், சிரித்து மகிழ்ந்து வளர்ந்தேன், திருமணத்தில் அத்தனையும் இழந்தேன். தனி மனித வாழ்வை துறந்தேன், மகிழ்ந்து சிரிக்க மறந்தேன், குழந்தைகளுக்காக குடும்பத்தில் இருந்தேன், கவலை என்னும் கடலில் கரைந்தேன், கூட்டத்தில் கடுகாய் மறைந்தேன், கூட்டத்தில் கடுகாய் மறைந்தேன். தேளை தேளை தேன் என்கிறது மன வாழ்க்கை, அதை இல்லை என்று சொல்வதற்காக இந்த கவிதையை வரைந்தேன். தேளை தேன் என்று சொல்கிறது மன வாழ்க்கை, அதை இல்லை என்று சொல்வதற்காக இந்த கவிதையை வரைந்தேன். சும்மாவே இருந்திருந்தா அழுதிருப்பேனா? சும்மாவே இருந்திருந்தா அழுதிருப்பேனா? சூனியத்தை இப்ப நான் இப்ப சுமந்திருப்பேனா?
சும்மாவே இருந்திருந்தா அழுதிருப்பேனா? சூனியத்தை நான் இப்ப சுமந்திருப்பேனா? கவிஞனா பிறந்ததுதான் குத்தமா? கவிஞனா பிறந்ததுதான் குத்தமா? காகிதத்தில் அழுகிறேனே சத்தமா? கவிஞனா பிறந்ததுதான் குத்தமா? காகிதத்தில் அழுகிறேனே சத்தமா? நெருப்பை ஏத்தி வச்சு, நெருப்பை ஏத்தி வச்சு தாலியத்தான் கட்டிப்புட்டேன். நெருப்பை ஏத்தி வச்சு தாலியத்தான் கட்டிப்புட்டேன். என்னோட தப்புதான் அந்த நெருப்பை அணைக்க மறந்து புட்டேன். நெருப்பை ஏத்தி வச்சு தாலியத்தான் கட்டிப்புட்டேன். என்னோட தப்புதான் அந்த நெருப்பை அணைக்க மறந்துட்டேன். நான் நீன்னு இருந்தப்ப, நான் நீன்னு இருந்தப்ப, காதலிக்கிறப்ப நான் நீன்னு இருந்தப்ப நம்ம உதடு ஒட்டுச்சு. நான் நீன்னு இருந்தப்ப நம்ம உதடு ஒட்டுச்சு. நாம்னு ஆனது பிறகு வார்த்தை தான் சுட்டுச்சு. நான் நீன்னு இருந்தப்ப நம்ம உதடு ஒட்டுச்சு. நாம்னு ஆனதுக்கு அப்புறம் வார்த்தை தானே சுட்டுச்சு. வாழணும் தான் நான் அவளை கட்டிக்கிட்டேன். வாழணும் தான் நான் அவளை கட்டிக்கிட்டேன். வறண்ட பாறையில நானா போய் முட்டிக்கிட்டேன். வாழணும் தான் நான் அவளை கட்டிக்கிட்டேன். வறண்ட பாறையில நானா போய் முட்டிக்கிட்டேன். பெத்த பிள்ளைகள் மிரள, பெத்த பிள்ளைகள் மிரள, பெருசாக்கணுமா உன் குரலை? பெத்த பிள்ளைகள் மிரள, பெருசாக்கணுமா உன் குரலை? காப்பாத்த கடவுளும் வரல, காப்பாத்த கடவுளும் வரல. பாவம் அவர் பொண்டாட்டி பெர்மிஷன் தரல. பெத்த பிள்ளைகள் மிரள, பெருசாக்கணுமா உன் குரலை? காப்பாத்த கடவுளும் வரல. பாவம் அவர் பொண்டாட்டி பெர்மிஷன் தரல. கஷ்டத்துல நான் இருப்பேன்னு சொன்னியே, கஷ்டத்துல நான் இருப்பேன்னு சொன்னியே, நீயே கஷ்டமா வந்து நின்னியே. கஷ்டத்துல நான் இருப்பேன்னு சொன்னியே, நீயே கஷ்டமா வந்து நின்னையே. பிள்ளைங்க முகத்தை சுளிக்கலாமா? பிள்ளைங்க முகத்தை சுளிக்கலாமா? பெத்தவங்களா இவங்கன்னு பழிக்கலாமா? கல்யாணத்துல காதல் எப்படி பிறக்கும்? கல்யாணத்துல காதல் எப்படி பிறக்கும்? கூண்டுக்குள்ள குருவி எப்படி பறக்கும்? கல்யாணத்துல காதல் எப்படி பிறக்கும்? கூண்டுக்குள்ள குருவி எப்படி பறக்கும்? குடும்பம்னா ஆயிரம் தான் இருக்கும். குடும்பம்னா ஆயிரம் தான் இருக்கும். நம்ம மனக்கதவை அன்புதானே திறக்கும். கல்யாணத்துல காதல் எப்படி பிறக்கும்? கூண்டுக்குள்ள குருவி எப்படி பறக்கும்? கல்யாணம் தான் ஆயிரம் தான் இருக்கும். நம்ம மனக்கதவை அன்புதானே திறக்கும். நீ ஏன் என்ன போல வளரணும்? நீ ஏன் என்ன போல வளரணும்? ஆலமரம் தானே வெயில்ல கருகணும். சொல்ல சூடாக்காத, சொல்ல சூடாக்காத, உன் உதடு அதை தாங்காது. சொல்ல சூடாக்காத, உன் உதடு அதை தாங்காது. முள்ள வீடாக்காத, என் உசுறு அங்க தங்காது. சொல்ல சூடாக்காத, உன் உதடு அதை தாங்காது. முள்ள வீடாக்காத, என் உசுறு அங்க தங்காது. ஆலமரத்துக்கு அடியில அடுத்த மரம் வளராது. ஆலமரத்துக்கு அடியில அடுத்த மரம் வளராது. குயிலு கோச்சுக்கிட்டாலும் இந்த ஆலமரம் விடாது.
திருமணத்திற்கு முன் வீடு இருண்டு கிடந்தது, வாழ்க்கை வெளிச்சமாக இருந்தது. திருமணத்திற்கு முன் வீடு இருண்டு கிடந்தது, வாழ்க்கை வெளிச்சமாக இருந்தது. திருமணத்திற்கு பின் வீடு வெளிச்சமானது, வாழ்க்கை இருண்ட வீடாய் போனது. இந்த திருமணம் இருண்ட வீடா குடும்ப விளக்கா? இந்த திருமணம் இருண்ட வீடா குடும்ப விளக்கா? வித்தக கவிஞரே அதை விளக்கட்டும், எல்லோரது வாழ்வும் சிறக்கட்டும், மகிழ்ச்சியும் மண்ணில் என்றும் நிலைக்கட்டும், அமைச்சர் அவர்கள் அதற்கு என்றைக்கும் உதவட்டும், கவிதையால் கற்பனைகள் திறக்கட்டும், கவியரங்கம் நடந்தால் கவியரங்கம் நடந்தால் என்னையே அழைக்கட்டும். நன்றி, வணக்கம்.